சென்னை சில் சாடி சேல் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் அட் அன்பிலிவபிள் பிரைசஸ் அப் டு பிப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ஆர் பிராண்டட் கெட் ஸ்ரீநகர் வேலச்சேரி க்ரோபேட் அண்ட் திருவள்ளூர் உங்கள் தெருவில் இறங்கி ஒரு நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது எவ்வளவு சவாலானது அப்படின்னு தெரியும் நல்ல விஷயங்கள் செய்ய போடுற தான் நீங்கள் எதிர்க்கப்படுவீங்க நீங்கள் கலங்கப்படுத்தப்படுவீங்க நீங்கள் விமர்சிக்கப்படுவீங்க அந்த இயற்கைக்கு சவால் விடுகிற ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான் என்றால் அது கல்வி எத்தனை லட்சம் வருஷமானாலும் கெட்டுப் போகாதது இயற்கை வழங்கிய தேனும் நமக்கு கொடுத்த கல்வி ஒரு தச்சனினுடைய சிறந்த மாணவன் கையில் கோடாரியோடு காட்டுக்குள் போவது போலத்தான் கல்வியோடு நான் இந்த உலகத்துக்குள் போவது எனக்கானதை தடுக்க எவனும் இல்லை என்று சொல்லுவான் மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் இன்ஸ்டியூஷன் மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டியூஷன் கோப்பு அனைவருக்கும் அன்பான வணக்கம் என்ன பேசுறது தெரியல இந்த உலகத்தில் ரொம்ப சவாலானது நல்லது செய்யறது உங்க தெருல இறங்கி ஒரு நல்லது செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தான் அது எவ்வளவு சவாலானது அப்படின்னு தெரியும் முதல்ல நல்ல விஷயங்கள் செய்வதுக்கு ஒரு துணிவு வேண்டும் துணிச்சல் இல்லாத யாரும் நல்ல விஷயங்கள் செய்ய முடியாது நல்ல விஷயம் செய்கிறதுக்கு பணமோ செல்வமோ எல்லாம் முக்கியம் இல்லை துணிவு தான் முக்கியம் அந்த துணிவோடு இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து கொண்டிருக்கிற அகரத்திற்கு எனது முதல் வாழ்த்துக்களும் நன்றியும் நல்ல விஷயங்கள் செய்ய போடுற பொழுதுதான் நீங்கள் எதிர்க்கப்படுவீங்க நீங்கள் களங்கப்படுத்தப்படுவீங்க நீங்கள் விமர்சிக்கப்படுவீங்க இதுவெல்லாம் தான் இவ்வளவு பண்ணாலும் என்னுடைய நல்ல காரியங்கள் கலங்காது என்பதை நிரூபிக்கிற துணிவு தான் ரொம்ப முக்கியம் அது எல்லா காலங்களிலும் அதற்கான முன்மாதிரிகள் இருக்கு இங்க ஐந்து இணைகளில் வந்திருக்கிற மாணவர்கள் அழகான பரிசுகளாக கொடுத்தாங்க ரொம்ப பலா வாழை நெல் இந்த தேன் மனித கண்டுபிடிப்பிலேயே அல்லது இயற்கையில் எத்தனை லட்சம் வருஷமானாலும் கெட்டுப்போகாத ஒரு பொருள் இருக்கிறது என்றால் அது தேன் அந்த இயற்கைக்கு சவால் விடுகிற ஒன்றை மனிதன் கண்டுபிடித்தான் என்றால் அது கல்வி எத்தனை லட்சம் வருஷமானாலும் போகாதது இயற்கை வழங்கிய தேனும் நமக்கு கொடுத்த கல்வியும் அகரத்திற்கு நீங்கள் தேன் கொடுத்தது அவ்வளவு பொருத்தமான விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது குறிப்பாக சொல்லப்போனால் ஒவ்வையார் வந்து ஒரு மன்னனினுடைய அரண்மனைக்கு போய் கதவை தரடா அப்படின்னு சொல்லுவான் அந்த வாயிற்காவலன் வந்து கதவை திறக்க கொஞ்சம் காலதாமதப்படுத்துகிறப்ப ஒரு ப்ரா ஒரு அருமையான ஒரு பாடல் பாடுவான் அந்த பாட்டினுடைய கடைசி வரி நாம் புலமை மிக்கவள் அறிவு மிக்கவள் எனக்கு உன்னுடைய கோட்டையோ உன்னுடைய அரண்மனையோ உன்னுடைய அதிகாரமோ ஒரு இல்லை எத்திசை செல்லினும் அத்திசை சோரே என்று சொல்லுவார் ரொம்ப அருமையானவர் எங்க போனாலும் எனக்கு வாழ்க்கை இருக்குடா நீ அல்ல அப்படின்னு அந்த வரிக்கு முதல் ஒரு வரி இருக்கும் ஒரு தச்சனினுடைய சிறந்த மாணவன் கையில் கோடாரியோடு காட்டுக்குள் போவது போலத்தான் கல்வியோடு நான் இந்த உலகத்திற்குள் போவது எனக்கானதை தடுக்க எவனும் இல்லை என்று சொல்லுவார் ஒரு மாணவன் அல்ல ஏறக்குறைய பல ஆயிரம் மாணவர்களின் கைகளில் கோடாரியோடு காட்டுக்கு அனுப்பிய ஒரு வேலையை அகரம் செய்திருக்கிறது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது சமூகத்தில் நான் முதலிலே சொல்வதை போல நல்லது செய்வது என்பது ஒன்று அதை தேர்வு செய்து செய்வது கல்விக்கு உதவிய எவ்வளவோ பேரை பார்த்துருக்கிறோம் ஆனால் யாருக்கு உதவ வேண்டும் என்ற அந்த தேர்வு முறை இருக்கல அதுதான் அகரத்தின் தனித்துவமானது அதுதான் பாராட்ட வேண்டிய மிக முக்கியமானது மழை பெய்து கொண்டே இருக்கிறது பல லட்சம் வருஷமா ஆனால் எந்த பயிருக்கு நீர் செல்ல வேண்டுமோ அதற்கு குளம் வெட்டி வாய்க்கால் அமைத்து கொண்டு போய் அந்த பயிருக்கு தண்ணீரை சேர்ப்பது தான் மனிதனின் மகத்தான கண்டுபிடிப்பு அதே போலதான் தேர்வு இவ்வளவு மாணவர்களை தனித்தனியாக தேர்வு செய்து அவர்களுக்கு கல்வியை கொடுத்தது என்பது சாதாரண விஷயம் அல்ல நமக்கான குரல் நான் தொடர்ந்து திரைக்கலைஞர் சூர்யா அவர்களோடு கொண்டிருக்கிற பொழுது ஒருமுறை கூட சொன்னேன் நான் நாடாளுமன்றத்தில் கல்வி நிலைக்குழுவின் உறுப்பினராக நான்கு ஆண்டுகள் செயல்பட்டேன் இந்தியாவில் கல்வி சார்ந்த எல்லா நிறுவனங்களின் கொள்கைகளையும் முடிவு செய்கிற அமைப்பது ஐஐடி என் ஐடி எய்ம்ஸ் எல்லா நிறுவனங்களையும் அதில் வந்து இந்த இந்த தரப்புக்காக பேசுகிற ஒரு உறுப்பினராக தொடர்ந்து கேள்வியில் கேட்டு சண்டை போட்டுகிட்டே இருப்பேன் ஒரு இருபத்தெட்டு எம்பிக்கள் அதில் இருக்கிறோம் அப்போ ஒரு நாள் வந்து என்னை அழைத்த அந்த செயலாளர் கேட்டார் நீங்கள் மட்டும் தொடர்ந்து இப்படி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களே ஏன் தெரியுமா அப்படின்னார் எனக்கு புரியலை ஏன் அப்படின்ன இந்த இருபத்தெட்டு பேரில் ஓன் யூனிவர்சிட்டி இல்லாத ஒரே ஆள் நீங்கள் தான் சார் அப்படின்னார் சொந்த பல்கலைக்கழகம் இல்லாத ஒரே எம்பி நீங்கதான் அப்படின்னாரு நாம் எந்த தரப்புக்கு பேச வேண்டும் என்பதில் ஒரு எழுத்தாளனாக ஒரு செயல்பாட்டாளனாக ஒரு கலைஞனாக ஒரு தெளிவு வேண்டும் அந்த தெளிவோடு நடந்து கொண்டிருக்கிற திரைக்கலைஞர் சூர்யா அவர்களுக்கும் அகரத்தினுடைய அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் கொடுப்பதற்கு எவ்வளவு இருக்கிறது என்பதை மனித சமூகத்திற்கு நிரூபித்துக் கொண்டே இருக்கிற வேண்டியிருக்கிறது கொடுக்கிற இந்த நல்ல கல்வியை கொடுக்கிற இந்த நல்ல செயலுக்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்கள் ஐந்தினையினுடைய மாணவர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள் வணக்கம் நன்றி என்னோட சொந்த ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் மாலங்குடி மொத்தம் எங்கள் வீட்டில் நாலு சகோதரிகள் சொந்தக்காரவங்க எல்லாம் நாலு பெண் பிள்ளைகளா நாலுமே பெண் பிள்ளைகளா ஆண்கள் இல்லையா வீட்டில் அப்படின்னு கேட்ட இருந்து வந்து ஆர்விஎஸ் கோவை ஆர்வேஸ் கோவில பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சு அதே கல்லூரியில் இப்போ உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன் இப்போ நான் மட்டும் படித்தது இல்லாமல் என்னோட தம்பி என்னோட தங்கைகளையும் நான் படிக்க வைக்கிறேன் ஆண்கள் மட்டும்தான் ஆண் பிள்ளைகள் மட்டும்தான் படித்து வேலைக்கு போய் கல் குடும்பத்தை கரை சேர்க்கணும் பெண் பிள்ளைகளாலையும் முடியும் நாங்களும் படித்து எங்கள் குடும்பத்தை நாங்கள் கண்டிப்பாக பார்ப்போம் தேங்க்யூ எஸ் நீங்களும் பேசலாம் ப்ளீஸ் வணக்கம் என்னோட பேர் திவ்யா நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்ற ஒரு கிராமத்தில் இருந்து ஒரு கூலி வேலை செய்கிற நடுத்தர குடும்பத்துல இருந்து வந்த முதல் பெண் பட்டதாரி நான் வந்துட்டு அகரம் அறக்கட்டளை மூலமாக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் எடுத்த ஒரு பெண் பெண் பட்டதாரி தான் நான் அது மூலமாக வெறும் தமிழ் மீடியத்திலிருந்து இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து என்னோடய காலேஜ் ஃபர்ஸ்ட் இயரில் வந்து ஃபஸ்ட் இயரில் இன்டர்ன்ஷிப்புக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வெறும் தமிழ் மொழியை மட்டுமே வச்சு வெளியூரில் ஃபர்ஸ்ட் இயர்லேயே போய் இன்டெர்ன்ஷிப் பண்ணி அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு ஃபைவ் லேங்குவேஜ் தெரியும் அது இல்லாமல் நான் மால்தீவ் துபாய் சிங்கப்பூர் அந்த மாதிரி கண்ட்ரிஸ்க்குலாம் போயிட்டு என்னோடய எக்ஸ் கரியரை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன் ஜாப்பீஸ் குசைனில் வந்துட்டு வெல் எக்ஸ்பெக்டடாக இருந்திருக்கேன் இப்போ வந்துட்டு கரண்ட்லி வந்து ஐஆர்சிடிசி இந்தியன் ரயில்வே கேட்ரிங் அண்ட் டூரிசம் கார்பரேஷன் லிமிடெடில் கேட்ரிங் சூப்பர்வைசராக வந்தே பாரத் ட்ரெயினில் ஒன் டேக்கு தௌசண்ட் பேசஞ்சர் ஒரு உமனாக நான் கண்ட்ரோல் பண்ணி எவ்ரிடே கொண்டுட்டு போயிட்டுருக்கேன் தேங்க்யூ அகரம் எனக்கு வந்து இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன் இந்த ஸ்டேஜில் நான் வந்து அகரம் மூலமாக வந்து இவ்வளோ பண்ணி இவ்வளோ படித்து பேசுவேன்ற ஒரு இதுவே இல்லை அகரமானதான் இதெல்லாம் சாத்தியமானது அகரம் இல்லைன்னா இதெல்லாம் சாத்தியமே நடந்துருக்கவே நடந்திருக்காது என்னோடய லைஃப்பில் பெண் பிள்ளைகளை வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தே கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க லைஃப் வந்து முடிஞ்சிச்சு அவங்களுக்கு எது இப்போ படிப்புன்ற அந்த சுச்சுவேஷன் மாறி கண்டிப்பாக பெண் பிள்ளைகள் படிக்கணும் அவங்களாலையும் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும் தன்னோட குடும்பத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும் என்னோடய தம்பி ரெண்டு தம்பியையும் நான் தான் படிக்க வச்சேன் இப்போ அவங்களும் படித்து முடித்து ரெண்டு பேரும் ஒர்க் போயிட்டுருக்காங்க தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் எத்தனையோ பெண் பட்டதாரிகள் இருக்கீங்க எல்லாரும் பேசணும்னு ஆர்வமாக தான் இருப்பீங்க பட் உங்களுக்கு தெரியும் வி டோன்ட் ஹாவ் டைம் அதனால எல்லாரும் ஒரு ஒரு வார்த்தை யாராவது சொல்லணுமா நீங்க ஒரு வார்த்தை சொல்றீங்களா ஓகே பிளீஸ் என் பேர் அபிராமி நான் வந்து பி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பேட்ச் முடிச்சுட்டு எம்இ பண்ணிட்டு இப்போ எக்ஸல் இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறேன் பிஹெச்டி பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்கேன் சோ எஜுகேஷன்ங்கிறது இது ஒரு தடை இல்ல அப்படிங்கிறது அகரம் எனக்கு வலிக்கட்டியா இருந்துச்சு சென்னை செல் சாடி சேல் லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் அட் அன்பிலீவபிள் பிரைசஸ் அப் டு 50% ஆஃப் ஆர் பிராண்டட் கெட் சீனிகர் வேளச்சேரி க்ரோபேட் அண்ட் திருவள்ளூர் மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் தனித் திறமைகளை மேம்படுத்த எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ்என்எஸ் இன்ஸ்டிடியூஷன் ஸ்கூல் டேஸ்ட் டேலி டேஸ்ட் டேலி